தண்ணி நீஸ் தண்ணி குடிச்சிக்கிட்டே வேலை செஞ்சு டெய்லி 200 ரூபா சம்பாரிச்சுங்க ஆயால படிக்க வச்சு. இன்னைக்கு 10-15 லட்ச ரூபா போட்டு இடம் வாங்கி வீடு கட்டி ராஜா மாதிரி இருக்கு. அந்த வீட்டை போட்டா பிடிச்சிக்கிட்டு வந்து காட்ட சொல்கிறேன் பாருங்க சாமி.
இவங்க தான் படிக்க வச்சாங்கம்மா, இவங்க தான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாங்கம்மா.
இது 1.5 வயசு பையன் ஒருத்தன் தம்பி 8 மாதம் கையில் ஏந்திக்கிட்டு கொண்டு காட்டுக்குள்ளே படுக்க வச்சுட்டு 100 100 ரூபா சம்பாரிச்சுங்க ஆயால படிக்க வச்சு இந்த அளவு கொண்டு வந்துட்டு. எனக்கு இதே போதும், வேற ஒன்றும் எனக்கு எதுவும் வேண்டாங்க. ஆயா படித்து வேலை வாங்குச்சுல்ல, எனக்கு அதே போதும்.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது.
ஆனால் படிப்பில் எந்த கொம்பனும் கிட்ட நாட முடியாது.
அடடே. எல்லாம் உங்க வெறி தான் இது நடந்திருக்குது.
ஆமா, இந்த ஸ்பிரிட் தான் அங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. மேல உட்காந்துக்கிறீங்களா?
சந்தோஷங்கம்மா.
ஆ வாங்க.
போய் டீ குடிக்கிற.
ஆ டீ குடிச்சாங்க கொஞ்சம். ஏப்பா நம்ம பேசி முடிச்சாப்பா, எனக்கு டயர்டா இருக்கிறேன். ஆமா, ஆனா முரட்டு பாட்டிம்பாங்கல்ல, உனக்கு நான் போய் டீ குடிக்கிறேன். நான் மனசுல வந்ததெல்லாம் சந்தோஷமா சொல்லிட்டப்பா, போதும்பா.
என்னடா லுக்கு?